சொன்னார் வந்து இந்த பாட்டு வந்து இந்த படத்துக்கு ஒரு அட்ரஸாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் என்னோட பர்சனல் ஒப்பீனியனில் என்னோட கரியருக்கே வந்து இது ஒரு அட்ரஸாக அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்ல விரும்பிக்கிறேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை என்னை நம்பி கொடுத்த ஜிவி பிரகாஷ் சாருக்கும் தனுஷ் சாருக்கும் எனக்கு நான் எப்போவுமே கடமைப்பட்டிருப்பேன். அண்ட் லைக் ஸ்டூடியோ உள்ளே என்டர் ஆகும்போது தெரியல எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னோட ஷோல்டரில் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் ஜாலியாக தான் பண்ணிட்டு வந்தேன். உள்ளே நிறைய நர்வஸ்னஸோடு போனேன். ஆனால் வந்து தனுஷ் சார் வந்து கொஞ்சம் கலாய்ச்சி விட்டு ஜாலியாக என்னை ரெக்கார்ட் பண்ணி அமிச்சாங்க. ஆனால் வந்துட்டு வெளியில் வரும்போது கூட எனக்கு தெரியல நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்குமே நன்றி. And thank you so much for the opportunity sir. And I hope you all love the film also. So yeah, thank you so much. Thank you.
இல்லை அவன் அப்படி இப்படி எங்களுக்காக ஒரு ரெண்டு லைனு.
பேசும்போதே அழகாக இருக்குன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்கள் தான் நினைக்கிறேன்.
நீங்க வந்து நாங்களாம் கை தட்டினாங்க.
அப்படியா? யாருன்னு தெரியல, நான் வேணா போய்
இப்போ நீங்கள் அந்த இதெல்லாம் கேட்பீங்களா, உங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் இந்த ரிவர்ப் கொஞ்சம் வைங்க, அந்த லெவல் பண்ணி எல்லாம் தலைவன் பண்ணிடுவேன் எங்கால் அவர். இப்போ பாருங்க எங்களுக்காக
சரி, நான் அவங்கள பாட சொல்லி கேட்கலாமா என் கூட?
யாரு? எல்லாருமே சிங்கர்ஸ் தான், அமேசிங் டேலண்ட்ஸ்.
சரி
கீகி வாய்ஸ் நீங்கள் பாட்டெலாம் கேட்டது இல்லையா?
சரி வாங்க. நான் பெரிய ஃபேன் ஆக்சுவலி ரெண்டு பேருக்கும்.
சூப்பர்.
நான்
நாங்கள் பாடினா அடிப்பீங்க நீங்களே, அதனால நாங்கள் டார்லிங்ஸ் பாடுவாங்க, நாங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிறோம் உங்க கூட. ஓகே ஓகே தானே?
எல்லாரும் சேர்ந்து பாடலாமா?
ஓகே.
ஓகே. Golden Sparrow என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ, மாஸ்க் ஆஃப் சாரோ நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ, கப்பில கப்பில கோலு இவ சிங்கில சுத்தின காலு, சங்கதி என்னன்னு கேளு இனி இவன் தான் ஆளு, நெத்தில நெத்திலி மீன் ஒரு கெத்தில சுத்துற நீனு, நிக்குது நிக்குது லைனு நீ மினுக்குற மூணு. யாருமே என் கூட பாடவே இல்லை.
ஏன்னா இது நல்லா இருக்கு, அதுக்கு கெடுக்கூடாதுன்றனால தான் டார்லிங்ஸ் நாங்களும் அமைதியா இருக்கோம். யோசிச்சு பாருங்க, கூட சேர்ந்து நாங்க ட்ரைட்டா அப்படின்னா ஏய் என்னடா கரகரன்னு இருக்கு, சரியா டியூன் பண்றோம்னுவாங்க. ஒரு ஒருத்தருக்கு எது வருமோ அதை நீங்க சூப்பரா பண்றீங்க darling. Thank you so much, loads of love to you.
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you.
மீதி 4 லைன் உங்களுக்காக கீகி பாட போறாங்க.
ஓகே, அடுத்தது யார் வர போறாங்கன்னு சொல்லிடுறேன்.
நெக்ஸ்ட்.
ஓகே, ஸோ இவங்க வந்து ஒரு கார்ப்பரேட் ப்ரொஃபஷனல் இருந்து வந்திருக்காங்க. She's a dancer, பயங்கரமா டான்ஸ் ஆடுவாங்க. அண்ட் இப்போ வந்து ஒரு ஆக்டரா டெபியூ ஆயிருக்காங்க.
சூப்பர். யார் அவங்க?
ரம்யா ரங்கநாதன் அவர்கள்.
எஸ் ஜே சூர்யா சார் சொன்னார், பார்வையிலே அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே மேடையில், thank you, மேடையில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாரும் இருக்கீங்க. உங்களோட படங்கள் பார்த்து தான் நாங்கள் எல்லாருமே வளர்ந்தோம். இன்னும் ரொம்ப சரியலாக இருக்குது to share stage with you guys. And Selvaraghavan sir, Kasthuri Raja sir, இங்கே DD ma'am, I'm big fan. ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன், அவ்வளோ அழகாக இருக்கீங்க நீங்கள். And SJ Suryah sir, thank you so much for such kind words, means a lot. உங்களோட படம் இப்போ ரீசெண்டாக கூட குஷி பார்த்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டேன், கல்ட் கிளாசிக்னு. ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்கள் வார்த்தைகளுக்கு. Prestigious press and media and வந்திருக்க எல்லா கெஸ்ட்ஸ் அண்ட் நம்ம தனுஷ் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் முதல்ல நான் நன்றி சொல்ல வேண்டியது பெரிய பெரிய நன்றி தனுஷ் சாருக்கு. ஏன்னா என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி, என்னோடய டேலண்ட் டான்ஸ் அடையாளம் கண்டுபிடிச்சி இவ்வளோ பெரிய மேடையில் நான் நிற்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சார் தான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவர் ஏதாவது ஒரு டேலண்ட் யார்கிட்டயாவது ரெக்கக்னைஸ் பண்ணால் அவங்களுக்கு பிளாட்ஃபார்ம் கொடுக்கணுன்ட்டு கண்டிப்பாக அவர் என்ன முடியுமோ அதை எல்லாமே பண்ணுவார். அதுதான் எனக்கும் நடந்தது. ஸோ நீக் ரொம்ப ஒரு முக்கியமான படம். அஃப்கோர்ஸ் என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டிரெக்டட் பை தனுஷ் சார்னு சொல்லும்போதே எனக்கு